வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த srivilliputhurல kovil archagar மது போதையில சும்மா மரண ஆட்டம் போட்டதை பார்த்தோம். நாடறிஞ்ச அழகிகளா நீங்க எங்க ஜோடி அப்படிங்கிற பருத்தி வீரன் சாங்குக்கு நம்ம கார்த்திக் சரவணனை விட, அந்த படத்தில் நடித்த கார்த்திக் சரவணனை விடவே ரொம்ப நல்லா இது பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே டைரக்டர் அமீர் பார்த்தா சந்தோஷப்பட்டிருப்பாரு, ஏ அப்பா இவங்கள வச்சே ஷூட்டிங் எடுத்துருக்கலாமேங்கிற அளவுக்கான ஒரு குத்தாட்டம், போதையில் வெறியாட்டம், ஆபாச சைகைகள்னு என்னென்னமோ பண்ணியிருக்கிறாங்க. பலர் கேட்டாங்க, அவர்களும் மனிதர்கள் தானே, அவர்களுக்கும் உணர்வுகள் உணர்ச்சிகள் இருக்காதா, ஒரு சரக்கடிக்க தோணாதா, ஒரு குத்தாட்டம் போட தோணாதா? நான் என்ன கேட்குறேன், இந்த கேள்வியை நான் ஞா- ரொம்ப சரியாகவே எதிர்கொள்கிறேன். கோவிலுக்குள்ள உங்களுக்கான ஒர்க்கு என்ன? குத்தாட்டம் போடுவதா, தண்ணி அடிப்பதா? அப்போ கோவிலுங்கிற கேம்பஸ்குள்ள என்ன நடக்குது? கோவிலுங்கிற அந்த வளாகத்தை நீங்கள் என்ன மாதிரி கற்பிக்கிறீங்க? புனிதமான இடம், இதை செய்வதற்கென்று சிலருக்கு தகுதி இருக்கு, இவர்களால் மட்டும்தான் முடியும்னு பேசுறீங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம், இப்போ இந்த குத்தாட்டம் போட்டதுல எத்தனை பார்ப்பனர்கள் பார்ப்பனர் அல்லாதவர்கள்னா அந்த நாலு பேர்ல மூணு பிராமினா ஒருத்தர் நான் பிராமின் அப்படிங்கிற தகவல்லாம் வருது. நான் என்ன கேட்குறேன், முதல்ல இந்த குறிப்பிட்ட சாதியினர் மட்டும்தான் அதை செய்யணும்னு சொல்வதனுடைய நோக்கம் என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? நாங்க மட்டும் இருந்துக்கிறோம், யாரும் வந்து கேட்காதீங்க. இப்போ அனைத்து ஜாதி archagar ஆகக்கூடாதுன்னு அவங்க சொல்வதனுடைய நோக்கமே இந்த கட்டுப்பாடு, இந்த அதிகாரம் எங்ககிட்ட இருக்கணும். இதை வந்து இதுக்குள்ள நீ கேட்காத, வந்தியா அப்படி வாங்கி தூக்கி எறிஞ்சதை வாங்கிட்டு போயிட்டே இரு. அதுதான். அதனாலதான் அவங்களுக்கு வந்து இதுக்குள்ள இன்னொருத்தன் பங்கு போடுறான் அப்படிங்கிறப்ப எரிச்சல் ஆகுது. இன்னொருத்தன் வர்றான், இது ஒரு அதிகாரம். அப்புறம் எல்லா சாதியிலும் நான் உயர்ந்தவன், என்னதான் நீ படிச்சிருந்தாலும் இதை தொட்டு பூஜை செய்யற அதிகாரம் எனக்கு இருக்கு. அதுதான் சனாதனத்தினுடைய அடிநாதம். அந்த அடிநாதம் பார்ப்பனர்களுக்கு மட்டுமே உண்டு, அதனால நாங்க தான் தொட்டு அதை பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் அவங்க வந்து காலங்காலமா நிலைநிறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு தான் கோர்ட்டுக்கெல்லாம் போறாங்க. சிவாச்சாரியார்களுக்கு மட்டுமே அந்த உரிமை. அது வந்து உரிமையா, மத்தவன் வரக்கூடாது, மத்தவன் என் பக்கத்துல உட்காரக்கூடாது, மத்தவனுக்கு கிடையாது, நான் மட்டும் தான் உயர்ந்தவன் என்று சொல்வது ஒருத்தனுடைய உரிமையா. அன்டச்சபிலிட்டியை அடிப்படை உரிமை என்று சொல்கிறார். கேட்டா இவர்கள் மைக்ரோஸ்கோபிக் மைனாரிட்டி. அந்த தீட்சிதர்கள் வழக்கில் அவங்க அதான் சொல்றாங்க, நாங்க ஒரு டினாமினேஷன், எங்களுக்கு மட்டும்தான் அந்த உரிமை அப்படிங்கிற மாதிரி சட்ட ரீதியா போராடிட்டு இருக்காங்க. அந்த இஷ்யூ ஒரு பக்கம் ஓடட்டும். நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். இந்து அறநிலைத்துறை, இவங்க என்ன கேட்குறாங்க, இந்து அறநிலைத்துறையில இருந்து அரசை வெளியேற்று, அரசை வெளியேற்றுங்கிறாங்களே, எதுக்கு கவர்மெண்ட் கணக்கு கேட்கக்கூடாதுன்னு உங்களுக்கு புரியுதா? இப்ப வேட்டியை தூக்குறாப்புல அவ்வளவு தூரம் தூக்கி காமிக்கிறாரு, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம. பக்தைகள் பெண் பக்தர்களை பார்த்து அலறி ஓடுறாங்க, மூஞ்சில விபூதி அடிக்கிறாங்க. இதையெல்லாம் யாரும் கேட்கக்கூடாது. சரக்கடிப்போம், தண்ணி அடிப்போம், பெண்கள்கிட்ட ஆபாசம் செய்ய செய்வோம், பெண்களுடன் காம சரசங்கள் செய்வோம், என்ன வேணாலும் பண்ணுவோம். இதை கேட்பதற்கென்று வெளியே இருந்து ஒரு அமைப்பு வந்துடக்கூடாது. இதெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம், kovil எங்க கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றதுனுடைய அர்த்தம் புரியுதா? நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், கேட்காத. இப்போ இந்த வீடியோல வெளியே வந்தது கொஞ்சம், அவங்க வேட்டியை தூக்குனது கொஞ்சம், இன்னும் என்னெல்லாம் நடந்திருக்குன்னா யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு அந்த சிசிடிவி சிசிடிவிலாம் கோயிலுக்குள்ள வைக்கக்கூடாதுன்னு சொல்றது காரணம் அதுதான். திருடர்கள் திருடிடுவாங்கிறதெல்லாம் வேற விஷயம். சிசிடிவி வச்சா முதல்ல அகப்படுறது யாரு? இவங்க தான். புரியுதுங்களா என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு? இப்ப அந்த எட்டி பார்த்த பக்தை இருக்காங்களே, அவங்க என்ன நாத்திகரா, கிறிஸ்டினா, முஸ்லீமா? அவங்க முகத்துல எதுக்கு அவ்வளவு பெரிய விபூதி அடிச்சிங்க? இவர்களால் பாதிக்கப்படுவது, அசிங்கப்படுவது, அவமானப்படுவது எல்லாமே இந்துக்கள் தான். வர்ற இந்துக்களை தான் இவங்க இவ்வளவு கேவலப்படுத்துறாங்க. இப்ப இந்து அறநிலையத்துறை கூட இருக்கக்கூடாது, அனைத்து ஜாதி archagar வந்துடக்கூடாது, தமிழில் அர்ச்சனை வந்துடக்கூடாது, அவர்களுக்கு மட்டுமே உரிமை வேணும்னு பலரும் பேசுறாங்களே இந்த பாஜக வலதுசாரினர். ஏன் இந்த பாண்டே அவர் என்ன சொல்றாரு, பீகாரிலிருந்து வந்த அவர், அவருக்கு ஊர் கூட srivilliputhur தான். அவர் வந்து இந்த இப்போ இவங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களே, இதை கண்டிச்சு ஏதாவது பேசினாலும் பேசுவாரே ஒழிய, இவர்கள் நடந்து கொண்டது தப்பு, இவர்களை கண்காணிக்க இந்து அறநிலையத்துறை அரசின் கையில் இருக்கணும்னு அவர் என்னைக்கும் பேச மாட்டார். இந்து அறநிலையத்துறையை அரசு தான் நடத்தணும், இல்லைன்னா ஆன்மீகங்கிற பேர்ல இந்த மாதிரி போலி மோசடி நடந்துரும், கடவுளை இழிவுபடுத்திடுவாங்க, கோவில் வளாகத்தை ஆபாசமாக்கிடுவாங்கன்று உண்மையான கடவுள் பக்தரா இருந்தா அவர் அப்படி பேசணும். ஆனா அவங்க கடவுள் பக்தர் கிடையாது. எல்லா சனாதனத்தின்படி ஒரு குறிப்பிட்ட சாதி ஆதிக்கம் செலுத்தணும், மற்றவெல்லாம் அடிமையா இருக்கணுங்கிற மனநிலை உடையவங்க. உண்மையிலே கடவுள் நம்பிக்கை இருந்திருந்தா இந்த பிஜேபி, இந்த வலதுசாரியினர் என்ன பேசியிருக்கணும்? ஏண்டா கோவில் பூசாரியா இருந்துட்டு அதுலேயும் பூணலை போட்டுட்டு காவி துண்டை வேட்டியா கட்டிட்டு அந்த பூசாரி அடையாளத்தோட வேட்டியை தூக்கி தூக்கி காமிக்கிறீங்களடா, மது அறிந்துட்டு ஆட்டம் போடுறீங்களடா, பக்த கோடிகள்கிட்ட வந்து விபூதி அடிக்கிறீங்களடா அப்படின்னு கடவுள் நம்பிக்கை இருந்தா, அப்ப பாஜக என்ன சொல்லுது, கடவுள் நம்பிக்கைக்கு நாங்க தான் அத்தாரிட்டி, இந்து கோவிலுக்கு நாங்க தான் அத்தாரிட்டிங்கிறீங்களே, இதை கண்டிச்சு அவங்க ஏதாவது பேசியிருக்காங்களா? இவர்களை சஸ்பெண்ட் மட்டும் செய்யக்கூடாது, இவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு ஏதாவது கோரிக்கை வச்சிருக்காங்களா? அந்த மாதிரி எதுவுமே அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு உண்மையில் கடவுள் நம்பிக்கையும் கிடையாது, கோவில் நம்பிக்கையும் கிடையாது. அதில் உள்ள அதிகாரத்தை கைப்பற்றணும், மற்றவர்களை அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த மனநிலை மட்டும்தான் அவங்களுக்கு உண்டு. இன்னும் சொல்ல போனா அவங்க என்ன நினைப்பாங்க, ஏன்டா வெளியே தெரிகிற மாதிரியாடா அப்படி பண்ணுவீங்கன்னு தான் அவங்க சொல்லுவாங்களே ஒழிய, நமக்கு வரக்கூடிய பதற்றம், சராசரி கடவுள் நம்பிக்கை கொண்ட பக்தர்களுக்கு வரக்கூடிய பதற்றம். நேற்று உண்மையெல்லாம் மாரியம்மன் கோயில் அந்த கடவுள் நம்பிக்கை கொண்ட சராசரியான மக்கள், ஆண்கள் பெண்கள்லாம் அலறி இருப்பாங்க இதை பார்த்து. அட கருமம் பிடிச்சவங்களா, நாங்க கடவுளா நினைக்கிற அந்த கோவில்ல நாங்க வணங்குற அந்த தெய்வத்துக்கு பூஜை செய்யற நீ கடைசியில் இவ்வளவு கேவலமா ஆடிட்டு வீடியோ எடுத்துட்டு முன்புறத்தையும் பின்புறத்தையும் வேக வேகமா தூக்கி காமிக்கிறியாடா, வெக்கம் இல்லையா உனக்கு அப்படின்னு அவன் பதறுவான். ஏன்னா அவன் கடவுள் நம்பிக்கை கொண்டவன். பாண்டே போன்றவர்கள் ஐயோ சஸ்பெண்ட் ஆயிட்டாங்களா அதுக்கு தான் பதறுவாங்க. அவர்கள் என்னைக்குமே கடவுளை இவ்வளவு தூரம் இழி இன்னைக்கு ஒரு திராவிட கழகத்துக்காரரோ கம்யூனிஸ்ட்காரரோ கோவிலுக்குள்ள அனைத்து ஜாதியினரும் போகணும்னு சொன்னா, கடவுள் நம்பிக்கை இல்லாத நீங்க எதுக்கு இதை பத்தி பேசுறீங்க சார்? சார் கருப்பு சட்டைக்காரருக்கு என்ன சார் வேலை, சிவப்பு சட்டைக்கு என்ன வேலை, அதை நாங்க பாத்துக்கிறோம்.
கடவுள் நம்பிக்கை இல்லாத நீ ஏன் வர்ற? நீ உண்மையான பேர் என்ன, முருகனா பீட்டரா? இப்படியெல்லாம் பிறப்பை வச்சு அவன் இதை வச்சு இது பண்ணுவாங்க. அவன் கேட்குற கேள்வியில நியாயம் இருக்குன்னு கேட்க மாட்டாங்க. பெரியாரிஸ்டுகளுக்கு கோவிலுக்குள்ள என்ன வேலை, எங்க சாதி, எங்க சாமியை நாங்கள் தொடர்றோம் தொடரல, அதை பத்தி உனக்கு என்ன அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு பெரியாரிஸ்டுகள் இருக்கிறதுனாலதான் இந்த அவலங்கள், இந்த ஆபாசங்கள், இந்த இது எல்லாம் வெளியே வருது. பெரியார் அமைப்பு போராடி போராடி தான் தமிழர்களுக்கு ஆன்மீக உரிமை கிடைச்சிருக்கு, வழிபாட்டு உரிமை கிடைச்சிருக்கு. பிற்படுத்தப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோர்னு எல்லாரும் நீ கோவிலுக்குள்ள போறான், குறைந்தபட்சம் அது குறித்து பேசுறான். இன்னைக்கு தமிழ் வழிபாடு குறித்து போர்டு எச்சரிக்கை இருக்குன்னா தொடர்ச்சியாக திராவிட இயக்கமும் பெரியார் அமைப்பும் அந்த காலத்திலிருந்து தமிழுக்கும் தமிழர் வழிபாட்டுக்கும் தமிழர் ஆன்மீகத்துக்கும் கோவிலுக்கும் பிற்படுத்தப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோருக்குள்ள உரிமை குறித்து தொடர்ச்சியாக பேசியதன் விளைவுதான் இன்னைக்கு இவ்வளவு விழிப்புணர்வு வந்திருக்கு. இல்லைன்னா நாங்க பார்ப்பனர்கள் பிராமணர்கள் என்னமும் செய்வோம், உனக்கு என்ன, நாங்களாம் சாமி, சாமிக்கே மேல, நாங்க கொடுக்குற மந்திரத்துக்கு தான் இந்த சாமியை கட்டுப்படுதுன்னு அதையும் நம்பிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதையெல்லாம் துடை தெரிந்தது இந்த திராவிட இயக்கம், பெரியார் அமைப்பு. அது தொடர்ச்சியா செய்தனுடைய விளைவு தான் இந்த அளவு கேள்வி கேட்கிறோம். அந்த அளவுக்கு இருந்துமே இவர்கள் நிர்வாணமாக ஆபாசமாக வேட்டியை தூக்கி ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த கணம் வரையும் எந்த வலதுசாரியாது இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு பேசியிருக்காங்கன்னு பாருங்க, பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, கடவுள் மீது அக்கறை கிடையாது. தீக்காக்காரனை பார்த்து உனக்கு எதுக்கு கடவுள் அப்படின்னு தான் கேட்பாங்க. அவன் கடவுள் நம்பிக்கை பேசல, கடவுள் நம்பிக்கை உள்ள மக்களின் உரிமைகளுக்காண்டி பேசுறான். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு பேஷண்ட் மட்டும் போக வேண்டிய அவசியம் இல்லை, டாக்டர்ஸும் வரலாம், விசிட்டர்ஸும் வரலாம். உனக்கு விசிட்டர்ஸை பார்த்து உனக்கு நோய் இல்லையே நீ ஏன் வரலேன்னு கேட்கக்கூடாது. டாக்டரை பார்த்து உனக்கும் நோய் இல்லையே நீ ஏன் இங்கே வந்தேன்னு கேட்கக்கூடாது. அப்போ கோவிலுங்கிறது கடவுள் நம்பிக்கை உள்ளவருக்கு மட்டும் இல்லை, கடவுள் நம்பிக்கை உள்ளவனுக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா, கடவுள் நம்பிக்கை உள்ளவனை அவமானப்படுத்தினா அது குரல் கொடுக்கவும் ஒரு போராளி, ஒரு புரட்சியாளன் அங்க வந்து நிற்பான். அப்படிதான் பெரியாரிஸ்ட். இப்ப மக்கள் புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி சம்பவங்கள்ல உண்மையான கடவுள் பக்தர்கள் யாருன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். கடவுள் சிலை முன்னாடி இப்படி ஆபாசமா ஆடுவதுதான் இவங்களுடைய கடவுள் பக்தி. இவர்களுக்கு இந்த குறிப்பிட்ட சாதியினருக்கு மட்டும்தான் அந்த தொட்டு பூஜை செய்யற உரிமை வேணும்னு கூப்பிடுகிற கூட்டம்லாம் இப்ப இதுக்கு என்ன சொல்லுவாங்க? நாடார் வரக்கூடாது, உடையார் வரக்கூடாது, சிவாச்சாரியாருக்கு மட்டுமே உண்டு சிதம்பர தீட்சிதர் கோயில்ல, அதுக்குள்ள மட்டும்தான் எல்லாம் நடக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவர்கள். இப்ப இது நடக்குதே, இது இப்ப தட்டி கேட்க இந்து அறநிலைத்துறை அரசாங்கத்தின் கையில் இருக்க போய் தானே இப்ப உடனடியாக சஸ்பெண்ட் ஆகுது. ஒருத்தர் தண்ணி அடிச்சிருக்காரு கோயில்ல ஆபீசரு, அப்ப இதை நடவடிக்கை எடுக்க யார் வேணும்? அப்ப கோவில் வளாகமே எப்படி இருக்கு பாருங்க. ஒருத்தர் தண்ணி அடிக்கிறாரு, ஒருத்தர் ஆபாசமா நன்ன மாறாரு, பக்தைகளை ஒருத்தர் அடிக்கிறாரு, ஒருத்தர் விபூதி அடிக்கிறாரு. காஞ்சிபுரத்துல ஒரு ஆள் வந்து கருவறைகளை கூட்டி போய் ஆபாச லீலைகள் பண்றாரு. இதையெல்லாம் தட்டி கேட்க தான் இந்து அறநிலைத்துறை அரசின் கையில் இருக்குன்னு நம்ம பேசுறோம். அவங்க இதையெல்லாம் செய்யறதுக்கு நாங்க ஜாலியா இருக்கிறதுக்கு தடையா இருக்கிறதுனாலதான் இந்து அறநிலையத்துறை அரசு கிட்ட இருக்கக்கூடாதுன்னு பேசுறாங்க.
இஷ்டத்துக்கு பேசுறாங்க. இப்ப இவங்க வலதுசாரிகளுடைய ஆதிக்கம் வந்ததுக்கு அப்புறம் பாருங்களேன், மதுரை ஆதீனம், பழைய மதுரை ஆதீனம் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவா பேசக்கூடியவர், தமிழ் உணர்வாளர், திராவிட இயக்கங்களுடன் மேடை ஏறியவர், இஸ்லாமியர்களோடு கிறிஸ்தவர்களுடன் நல்ல நட்புறவை பேணியவர் மதுரை ஆதீனம். ஆனா இன்னைக்கு இருக்க மதுரை ஆதீனம் எப்ப பார்த்தாலும் முஸ்லீம் வெறுப்பு, கிறிஸ்தவ வெறுப்பு, திராவிட வெறுப்பு பேசிட்டு சங்கைகளோட சங் பரிவார்களோட நல்ல நட்புடன் இருக்கார். சாதாரண ஒரு விபத்தை வந்து இந்த குல்லா போட்டவன் தான் என்னை கொலை பண்ண வந்தான், குல்லா போட்டவன் கரெக்டா அந்த ஹைவேல என்னை குறி வச்சு ஒரு பாகிஸ்தான் தீவிரவாதி அடிக்க வந்தாங்க ரேஞ்சுக்கு பேசியிருக்காரு. அப்ப எவ்வளவு மோசமா அவங்க ரத்தத்துல மத வெறுப்பு இருக்கு பாருங்க. அதுவும் ஒரு ஆன்மீகவாதிலாம் எப்பயும் மனிதர்களை நேசி, மதம் கடந்து சாதி கடந்து எல்லாரையும் நேசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனநிலையில இருக்கணும். இவர் எப்ப பார்த்தாலும் அவன் அடிக்க வந்தான், இவன் குல்லா போட்டிருந்தான், முஸ்லிம் முஸ்லாமான் என்னை கொல்ல வந்தான், இப்படின்னு சாதாரண விஷயத்துக்கு கூட இட்டு கட்டி மத வெறுப்பை பரப்பக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. இது எல்லாம் இந்த அரசியல் சூழலுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லைன்னு நினைக்காதீங்க. ஏ ஒன்றிய அரசு அங்கே வந்ததுக்கு அப்புறம் ஒரு இந்துத்துவ உணர்வு, இஸ்லாமிய வெறுப்பு, தமிழர் எதிர்ப்பு அரசியல், தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிற அரசியல்லாம் பல மடங்கு அதிகரிச்சிருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த ஆட்டெல்லாம் கூட அவங்களுக்கு இந்த அரசியல் சூழலின் வெளிப்பாடு தான். யார் என்ன செய்ய முடியுங்கிறது தான். இதன் மீது நடவடிக்கை எடுத்தா இந்து அறநிலையத்துறை எங்கள் கோவிலுக்குள் தலையிடுகிறதா, இதே மாதிரி மசூதிக்குள்ள போவியா, சர்ச்சுக்குள்ள போவியான்னு அதை மடைமாற்ற தான் செய்வாங்களே ஒழிய நடந்தது அநாகரிகம்னு ஒரு இந்துவா ஒரு இந்து கடவுள் பக்தரா ஃபீல் பண்ணவே மாட்டாங்க. அப்போ உண்மையிலே இந்துக்களுக்காண்டியும் இந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவருக்காகவும் பாடுபடுபவர்கள் பெரியாரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் தான். கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் தான் கடவுள் நம்பிக்கை உள்ள பக்தர்களுக்கு உரிமைகளுக்காக போராடிட்டு இருக்கிறான். அனைத்து ஜாதி உரிமையா இருக்கட்டும், தமிழில் வழிபாடு நடத்தணும்னு சொல்றது, ஓதுவார் ஆறுமுகத்துக்காக குரல் கொடுக்கறது, எல்லாருமே நாத்திகர்களும் பெரியாரிஸ்டுகளும் தான். நாங்கள் கடவுளுக்காண்டியே வாழ்றோம், மதத்துக்காண்டியே வாழ்றோம்னு சொல்றவங்களாம் கடவுள் அவமானப்படும் போது, கோவிலில் அசிங்கமா நடக்கும்போது அப்படியே அமைதியா இருப்பாங்க. இல்லை சொல்லப்போனா அவர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இப்ப பாருங்க, பெரியாரிஸ்டுகள் தான் கோவிலில் நடந்த இந்த அநாகரிகத்தை கண்டித்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பெரியாரிஸ்டுகள் மற்றும் பிஜேபி அல்லாதவர்கள். ஏன் பாண்டே வந்து இதை கண்டிக்க வேண்டியதானே? இதை கண்டிச்சுட்டு இந்து அறநிலையத்துறை கையில் தான் அரசு இருக்கணும்னு அவர் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அரசு கட்டுப்பாட்டில் தான் இந்து அறநிலையத்துறை இருக்கணும், இல்லைன்னா இவர் தான் ரொம்ப அசிங்கமாயிரும், கடவுளை எப்படியாவது காப்பாத்துங்க, ஸ்டாலின் உடனடியாக நடவடிக்கை எடுங்க அப்படின்னு பேச சொல்லுங்க பார்ப்போம், பேச மாட்டாங்க. ஆனா அனைத்து ஜாதி archagar ஆகக்கூடாதுன்னு பேச சொல்லுங்க, பேசுவாங்க. நானே archagar ஆக முடியாது, சிவாச்சாரியர்கள் மட்டும்தான் ஆக முடியும், நானே அந்த வார்த்தையை பாருங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு தமிழ்நாட்டிலிருந்து வந்துட்டு ஒரு தமிழனை விட நான் பெரிய ஆளு, நானே ஆக முடியாது, ஒரு தமிழை நினைக்கலாமாங்கிற அளவுக்கு அவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப வேட்டியை தூக்கி காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ட்ரெஸ்ஸை தூக்கி காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அவங்க பதறலை, கோபம் கோபம் வரல. யார் பக்திமான்கள், யார் இந்துக்களுக்காக போராடுகிறா, யார் கடவுளின் மீது மரியாதை வைத்திருக்கா, உண்மையான பக்தியில இருக்கிறா என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கடவுளையும் மதத்தையும் அரசியலுக்காக பயன்படுத்துபவர்கள் யார், உண்மையில் அது வழிபாட்டு உரிமைக்காக பயன்படுத்துபவர்கள் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதீனம்ங்கிற பேர்ல இந்துத்துவ சங்பரிவாராவே மாறுகின்ற அவர்களுடைய உண்மையான முகத்தையும் இந்த காணொலி மூலம் நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி தான் இந்த காணொலி.
இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.